இப்போ முட்டை குழம்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு மிளகா. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு டிஃபன் சாம்பார் பொடி, காரத்துக்கு மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூனும் கம்மியாக மஞ்சள் பொடி. இப்போ இதையே சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. நல்ல மசாலா எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நான் ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். முட்டையெல்லாம் செட் ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டே ஹை ஃப்ளேமில் வச்சா முட்டை உடஞ்சிரும். அருமையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு ஒரு சோறு வைக்கிற டயத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு குழம்பு வச்சு எடுத்துடலாங்க. உங்களுக்கே நீங்கள் வேலைக்கு வெளியில் போயிட்டு வந்துட்டு ஒரு டயர்டாக இருக்குது, நமக்கு டக்குன்னு ஒரு சுருக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும், சிம்பிளாகவும் லஞ்சு மண்ணு எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்கும் சட்டுன்னு இந்த முட்டை குழம்பை வச்சு ஒரு சாதம் வடித்து சாப்பிட்டாலே போதுங்க. சாதம் வைக்கிற டயத்தில் இந்த குழம்பு முட்டை குழம்பு நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ சட்டி ஹீட்டில் இருக்கும்போது நமக்கு குழம்பு கரெக்டாக வரும். அருமையான டக்குன்னு சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.